தண்ணி ஊற்றாமல் இந்த அளவு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். ஜார்கள் ஒன்று தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு ஒரு தாளிசம் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு காஞ்ச வத்தல், சீரகம், இஞ்சி, பூண்டு இதை வந்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிடணும். தண்ணி சிறிதளவு கூட ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் இந்த அளவு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். மூணு வத்தல், புளி எடுத்திருக்கேன். சிறிதளவு பூண்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து தக்காளி வந்து அந்த காம்பு பக்கத்தில் உள்ளதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு கட் பண்ணி அரைக்கணும். அதுக்கு தேவையான உப்பை கலந்துக்கலாம். காரம் உங்களுக்கு தேவைன்னா கூட போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். சட்னி அரைச்சாச்சு. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். ஜார்கள் ஒன்று தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு ஒரு தாளிசம் பண்ணிக்கலாம். தாளிசத்துக்கு சிறிதளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சிறிதளவு கடுகு போட்டிருக்கேன். உளுந்தம்பருப்பு, காயப்பொடி சிறிதளவு, இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதில் கலந்துக்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. கோதுமை அடை மா அடை தோசை ரெடி பண்ண போகிறோம். சட்னி ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் அதிகமாக ஆள் இருந்தீங்கன்னா கூடவே நீங்கள் எடுத்துக்கலாம். இட்லி தோசை மாவு இல்லையா, உடனடியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவைக்கு தக்கன உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தோசை மாவு பருவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். தோசை மாவு அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. கட்டி இல்லாமல் இருக்கணும். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். சிறிதளவு காயப்பொடி போட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணு கலந்துருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு ஒரு ஸ்பூன்னா கூட கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடுங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்ல நேரம் மாறட்டும். இப்போ பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ சிறிய சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம், சிறிதளவு மிளகாய் கொஞ்சம் அதையும் கலந்துக்கிடலாம். அதையும் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் வதக்கணும், நல்லா முருவ வேகணுங்கிறது இல்லை. ஓரளவு நல்ல கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வெந்துட்டு இதை அப்படியே எடுத்து அந்த மாவில் கலந்துக்கிடணும். கோதுமை அடை பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். மாவில் நம்ம கலந்துக்கிடணும். இது கூட வந்து இப்போ என்ன கலக்க போகிறோம்னா, சிறிதளவு மஞ்சள் பொடி. நம்ம வந்து ஒரு ஒன்று ரெண்டாக ப தட்டி வச்சுருக்கோம்ல, பூண்டு, இஞ்சி, காஞ்ச வத்தல், அதையும் ஒன்றா கலந்துடணும். இது இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக பத்து நிமிஷம் தான் தோசை மாவு இல்லையே நம்ம கவலைப்படவே வேண்டாம். கேரட்டு திருவி வச்சுருக்கேன் கொஞ்சம், அது விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் மல்லித்தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா எப்படி தோசை மாவு பருவத்தில் கரைச்சிருக்கோம். தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக கலந்துக்கலாம், ரொம்ப தண்ணி வேண்டாம். அடை மாவு எப்படி ஊற்றுவோமோ அந்த பருவத்தில் இருந்தாலே போதும். நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதெல்லாம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ மாவு தோசை மாவு பருவத்துக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். அடை தோசை மாவு அடைக்கி பருப்பு போட்டு அரைப்போம்ல, அந்த மாவு அளவு நம்ம வச்சுக்கிடணும். இப்போ அதுக்கேற்ற தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. கார சட்னி, தக்காளி கார சட்னி. இப்போ தோசை சுட்டுடலாம். நம்ம பத்து நிமிஷம் ரெடி பண்ணக்கூடியது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். இரும்பு தோசைக்கல் போட்டிருக்கேன். இரும்பு தோசைக்கல்லை சுட்டால் ரொம்ப நல்லதுங்க. அடை தோசை எதுனாலுமே ரொம்ப நல்லது. சிறிதளவு எண்ணெய் தடவிக்கிடலாம். இதை எண்ணெய் தடவணும். எண்ணெய் தடவாமல் சுட்டால் வராது. இது அடை தோசை மாதிரி தானே. மாவை கரைச்சிக்கிட்டேன். ஒரு கரண்டி விட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படி நிதானமோ அந்த மாதிரி விட்டுக்கிடுங்க. கொஞ்சம் பெருசாக விடணுனாலும் விட்டுக்கலாம். கூட ஒரு அரை கரண்டி விட்டுக்கலாம். நான் ஒவ்வொரு கரண்டி விட்டுருக்கேன். வேகட்டும். சிறிதளவு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் விடணும். இந்த தோசை வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடியது. கோதுமை மாவு கரைக்கணும், தாளித்து கொட்டணும், ஒரு தக்காளி சட்னி ரெடி பண்ணணும். கார சட்னி ரொம்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தோசை மாவு இல்லையே நம்ம கடையில் போய் மாவு வாங்க அதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். இப்போ மாற்றி போட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து எண்ணெய் ஊற்றணும்னு விருப்பம் இருந்தால் ஊற்றுங்க, விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். எண்ணெய் ஊற்றினா மொறு மொறுன்னு இருக்கும், அவ்வளோதான். எண்ணெய் விருப்பம் இல்லாதவங்க ஊற்ற வேண்டாம். எல்லாம் கலந்துருக்கனால குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. மொறு மொறுன்னு நம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமான முறையில் இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த தோசை. தோசை வந்துட்டு பாருங்கள், பின்பக்கம் மாற்றி போட்டு நல்லா வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து ஒரு தோசை ஊற்றிடுறேன். எண்ணெய் தடவிட்டு தான் ஊற்றணும் தோசை. சாதாரண தோசை மொறு மொறு வரணும்னா எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றி சுட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே இழுத்து விட்டுடலாம். தோசையும் மாற்றி போட்டேன். அடுத்து லைட்டாக எண்ணெய் இதை மாற்றி போட்டிருக்கேன், எடுத்துடலாம். தோசைக்கேற்ற கார சட்னியை ஊற்றிக்கிடலாம். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி தோசை மாவில் இருந்தால் இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிடுங்க. என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட்டிங்காக இருங்க. நன்றி, வணக்கம்.